ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலியில் ஒரு மிகப்பெரிய கொலை சம்பவம் நடைபெறுது. இதில் இறந்தவர் பார்த்தீங்கன்னா கவின் செல்வகணேஷ். இவர் தேவேந்திர குல வேளாளர் குடியை சார்ந்தவர். இவரை கொன்றவர் பார்த்தீங்கன்னா சுர்ஜித், மறவர் குடியை சார்ந்தவர். இப்போ நடந்தது மிகப்பெரிய ஜாதிய ஆணவ கொலை. சுர்ஜித்துடைய சகோதரியை கவின் லவ் பண்ணார். ரெண்டு பேரும் வெவ்வேறு சமூகம் என்பதால் இந்த சுர்ஜித் என்பவர் கவினை கொன்றார் அப்படின்னு சொல்லி செய்தி சேனல்லாம் பரவுச்சு. சுர்ஜித்தை கைது செஞ்சதுக்கப்புறம் சுர்ஜித்தின் தந்தையையும் கைது பண்ணாங்க. சுர்ஜித்தின் தந்தை ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆவார். உண்மையில் இது ஆணவ கொலைதானா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது. இதுக்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொரு முறையுமே தமிழ் குடிகள் ஒன்றிணையும் போது இந்த ஆளும் வர்க்கம் சாதி சண்டைகளை ஏற்படுத்தும். எக்காரணத்து கொண்டும் தமிழ் குடிகள் ஒன்று சேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா சாதி சண்டைகளை உருவாக்கிவிடும். அது மாதிரி இந்த முறையுமே திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கா அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒருதலைபட்சமாக அணுகாமல் யார் மேலேயும் விருப்பு வெறுப்புமின்றி இந்த கேஸை அணுக போகிறோம். இந்த கொலை சம்பவத்தில் உள்ள மிக முக்கியமான 3 நபர்கள் இவர்கள் தான். ஒன்று கொலை செய்யப்பட்டவர், கொலை செய்தவர், அவரின் சகோதரி. கவினும் இந்த பெண்ணுமே பல ஆண்டுகளாக காதலிச்சிருக்காங்க. பள்ளி பருவத்திலிருந்து 8 ஆண்டுகளுக்கு மேலே இவங்க இருவரும் பழகியிருக்காங்க, நண்பர்களாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் காதலிச்சிருக்காங்க. சில ஆண்டுகள் பிரேக்கப் ஆயிருக்கு, திருப்பியும் காதலிச்சிருக்காங்க. இந்த பெண் என்பவர் சித்தா டாக்டராக இருக்காங்க. இந்த பெண்ணுடைய கேரக்டர் இவங்க அனுப்பின மெசேஜை பார்த்தாலே தெரிய வரும். இந்த மெசேஜெல்லாம் பாருங்களேன். எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க, வீடு கடனை அடைச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம், வேறு மாப்பிள்ளையை பார்த்துக்கோங்க. இந்த மெசேஜுக்கு இந்த பெண் எப்படி ரிப்ளை பண்ணியிருக்காங்க மட்டும் பாருங்களேன். ஓகே தான், குழந்தை மட்டும் உங்கள் அண்ணனுக்கு பெற்றுப்பேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மெசேஜை யாருக்கு அனுப்பியிருக்காங்கன்னா கவினுக்கு இல்லை. ஏன்னா கவினுடைய மொபைல் லாக்கில் இருக்குது, அது இன்னும் அன்லாக் பண்ணலை. இந்த மெசேஜ் கவினுடைய தம்பிக்கு அனுப்பியிருக்காங்க. தம்பி வந்து வேறு மாப்பிள்ளை பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த பெண் இப்படி ரிப்ளை கொடுத்துருக்காங்க, ஓகே தான், குழந்தை மட்டும் உங்கள் அண்ணனுக்கு பெற்றுப்பேன்றாங்க. முதல்ல ஒரு பெண் இது போன்ற கருத்தெல்லாம் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்களா? அதுவும் காதலனுடைய தம்பிக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஓகே தான், கல்யாணம் யாரை வேணால் பண்ணிப்பேன், குழந்தை கவினுக்கு பெற்றுப்பேன்னு சொல்கிறதுலாம் பெருமையா? அதுவும் இது கவினுடைய தம்பிக்கிட்ட சேட் பண்ணுறது. அதுவும் இந்த சேட்லாம் பாருங்களேன். கவினுடைய தம்பி டீன்னு சொல்லி கூப்பிட்றான். அந்த பெண் உங்கள் அண்ணனுக்கு டி தான் அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுலாம் போடுது. முதல்ல கல்யாணம் பண்ணிக்க போகிறனுடைய தம்பி கூட இந்த அளவுக்குலாம் நெருக்கமாக பேசுவாங்களான்றது ஆச்சரியமாக இருக்குது. 8 ஆண்டுகளாக பழக்கன்றதுனால ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கலாம். ஆனால் அதுக்கும் லிமிட் இருக்குது. இது போன்ற தேவையற்ற சேட்டெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தெரிய வருதுன்னா, இந்த பெண் மெச்சூர்டான பொண்ணுலாம் கிடையாது.
இதை ஒரு புறா வச்சுப்போம். இப்போ கவின் பாருங்க. கவினுடைய லைஃப் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. இவர் இவருடைய வாழ்க்கையை ரொம்பவே ஜாலியாக தான் வாழ்ந்திருக்காரு. அந்த ஐடி கம்பெனிலேயே பல பெண் நண்பர்களுடன் புகைப்படம்லாம் எடுத்திருக்காரு. பெண்களுடன் வெளியே போகிறது, ஆஃபீஸில் ஒன்றா ஃபோட்டோ எடுத்துக்கிறதுன்னு ரொம்பவே மகிழ்ச்சியாக தான் வாழ்ந்திருக்காரு. ஒரு ஐடி கல்ச்சரில் எப்படி இருக்கிறாங்களோ அப்படி தான் இருந்திருக்காரு. இப்போ இவங்களுடைய கேரக்டர்ஸை பற்றி நம்மளால் ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. ஒரு சராசரியான ஒரு இளைஞராக இருந்திருக்காங்க, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. ரெண்டு பேர் குடும்பத்துலேயும் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. இப்போ நம்ம மூணாவது கேரக்டரை பார்ப்போம். கவினை கொன்ற சுர்ஜித். இவரை பார்த்த உடனே பலருக்குமே வெறுப்பு வரலாம். ஏன்னா ஒரு அப்பாவி உயிரை கொன்னது மிகப்பெரிய தவறு தான். இவர் கையில் அருவாளை வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் நியூஸ் சேனலில் போட்டு இவர் ஒரு ரவுடி போன்று எல்லா சேனல்லையும் காட்டுறாங்க. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா இவருடைய பின்புலம் வேறையாக இருந்திருக்கு. இவர் ஒரு அத்லெட், நேஷ்னல் லெவல் பிளேயர், ஸ்போர்ட்ஸில் ரொம்பவும் ஈடுபாடாக இருந்தவர். பல போட்டிகளில் வென்று பல பரிசுகளை வாங்கி வச்சிருக்கார். ஒருத்தர் ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடாக இருந்தாலே அவங்க ஒழுக்கமாக இருப்பாங்க, ரொம்பவே டிசிப்ளினாக இருப்பாங்க. டிசிப்ளினாக இருக்கிறது தான் ஸ்போர்ட்ஸில் மிக முக்கியமான ஒன்று. இவர் அப்படி வாழ்ந்ததால தான் இவர் அத்லட்டாக வெற்றி அடைய முடிஞ்சிருக்கு. ஆனால் இதில் என்ன சிக்கல்னா, ஏதோ ஒரு விதத்தில் இவர் இந்த ஜாதி வெறின்ற ட்ராப்பில் சிக்கியிருக்கார். இவருடைய சோஷியல் மீடியா போஸ்டெல்லாம் பார்த்தாலே தெரியும், பட்டாக்கத்தியை கையில் வச்சுக்கிட்டே தான் இருப்பார். அப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, ஒரு டிசிப்ளினாக வாழ்ந்தவர், ஸ்போர்ட்ஸில் வெற்றி அடைஞ்சவர், இவருக்கு ஜாதி வெறியை புகுத்திருக்காங்க, புகுத்தப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு வித்தியாசமான விடயத்தை பாருங்களேன்.
என் பையனை இந்த பொண்ணோட தம்பி வந்து நைஸாக வெளியே கூப்பிட்டு அது எப்போ பேசிக்கிடுவான், இவனை முறை சொல்லியே கூப்பிடுவான். அதனால என் பையன் சரி கூப்பிடுவானே வெளியே வந்தான், வா பைக்கில் போய் கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்து வருவோம் வாங்க மச்சான்னு கூப்பிட்டுருக்காப்புல. இவன் எப்போதும் மேலே ஏறி போயிட்டான்.
ம்.
அங்கே போய் ஒரு சந்துக்குள்ளே வச்சு ஆமாம் கூப்பிட மச்சான்னு தான் கூப்பிடுவான்.
மச்சான்னு தான் அந்த பையன் கூப்பிடுறான். மச்சான்னு தான் அந்த பையன் கூப்பிடுறான்.
ஆமாம் கூப்பிட மச்சான்னு தான் கூப்பிடுவான்.
மச்சான்னு தான் அந்த பையன் கூப்பிடுறான்.
ஆமாம் கூப்பிட மச்சான்னு தான் கூப்பிடுவான். பைக்கில் போய் கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்து வருவோம் வாங்க மச்சான்னு கூப்பிட்டுருக்காப்புல.
மச்சான்னு தான் அந்த பையன் கூப்பிடுறான்.
ஆமாம் கூப்பிட மச்சான்னு தான் கூப்பிடுவான்.
இந்த சுஜித் என்பவர் கவினை உறவு முறை சொல்லியே கூப்பிடுவார், மாமா மச்சான்னு கூப்பிட்டுப்பாங்க அப்படின்னு கவினுடைய தந்தையே சொல்கிறார். இது மிக முக்கியமான விடயம். இது உண்மைனா எல்லாருமே இந்த கேஸில் ஒரு சந்தேகப்படணும். இப்படி மாமா மச்சான்னு பேசிகிட்டு இருக்கவங்க எப்படி அவங்களுடைய உயிரை எடுப்பாங்க, அதுக்கான காரணம் என்னன்ற ஒரு சந்தேகம் எழணும். பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, சுர்ஜித்தை தூண்டி விட்டது அவருடைய தாய் தந்தையர் தான். அவங்க காவல்துறையில் இருக்காங்க. இருவருமே காவல்துறையில் இருக்கிறதுனால அவங்க கிட்ட இருக்கிற அந்த அதிகாரத்தினால சுர்ஜித்தை ஏவி விட்டு கவினை கொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பொய்ங்க. இப்படி இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. சுர்ஜித்துடைய அம்மா அப்பா சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு ஜாதி வெறி பிடிச்சவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த அறியாமையினால் பெத்த பையனே ஏவி விட்டு கொண்டிருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே காவல்துறையில் இருக்காங்க. இப்படி ஒரு ஆணவ படுகொலை செஞ்சாங்கன்னா என்ன நடக்குன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் பெத்த பையனை விட்டு கொலை பண்ண வைப்பாங்களா? பையனுடைய கரியரே போயிரும்னு அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாதா? கவினை கொல்லணும்னா எவ்வளோ விதம் இருக்கே. ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி கொண்டிருக்கலாம், இல்லை காவல்துறைக்கு விசாரணைன்ற பேரில் கூட்டிகிட்டு வந்து என்ன வேணால் செஞ்சுருக்கலாம், இல்லைனா கூலிப்படையை வச்சு கூட கொண்டிருக்கலாம். அதெல்லாம் பண்ணாமல் பெத்த பையனே நீ கொல்லுன்னு சொல்லுவாங்களா? வாய்ப்பே கிடையாது. சுர்ஜித் இந்த கொலை செஞ்சதுக்கப்புறம் கூட அவருடைய அப்பா சுர்ஜித்தை ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் தான் விட்டுருக்கார். கொலை நடந்ததுக்கப்புறம் அவருடைய மகனை தப்பிக்க வச்சிருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணலை. சட்டப்படி அவருடைய மகனை ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் அவரே விட்டுருக்கார். நிச்சயமாக சுஜித்தின் பெற்றோர்கள் தூண்டி விட்டுருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் சுஜித்துமே தனிப்பட்ட முறையில் இதை செஞ்சிருக்கிற வாய்ப்பு கிடையாது. முதல் காரணம், சுர்ஜித் என்பவர் ஒரு தனியாளாக கவினை கொன்றிருக்க முடியாது. கவினை பைக்கில் வச்சு கூட்டிகிட்டு போனதாகவும், கவினுடைய கண்ணில் மிளகா பொடி போட்டதாகவும், அதுக்கப்புறம் சரமாரியாக வெட்டுனதாகவும் சொல்கிறாங்க. கவினுடைய மூளையே மிகப்பெரிய சேதம் அடைஞ்சிருக்குன்றதெல்லாம் சொல்கிறாங்க. நமக்கு என்ன சந்தேகம்னா, இந்த கொலையில் சுர்ஜித் மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்காரா, இல்லை இதில் வேற எதுவும் கூலிப்படை சம்மந்தப்பட்டிருக்காங்களான்றதில் நம்ம பார்க்கணும். இந்த செய்தியை பாருங்கள்.
ரிதி, வணக்கம். திருநெல்வேலியில் கேடிசி நகர் அருகில் மருத்துவமனை அருகே தற்போது இளைஞர் ஒருவர் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் திருநெல்வேலி முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. அந்த மர்ம கும்பலுக்கு போலீசார் வலை வீசி மர்ம கும்பலை தேடி வருகின்றனர். இது குறித்த விவரங்களை விசாரித்த போது தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலம் பகுதியைச் சேர்ந்த 25 வயதான கவின் என்ற இளைஞர் திருநெல்வேலி கேடிசி நகர் அருகே உள்ள மருத்துவமனை அருகே இன்று மதியம் 3 மணி அளவில் மர்ம கும்பலால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ரிதி, மருத்துவமனை அருகே இன்று மதியம் 3 மணி அளவில் மர்ம கும்பலால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ரிதி, மர்ம கும்பலால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ரிதி, இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக வந்த மர்ம கும்பல் ஒன்று திடீரென அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் கவினை கண்மூடித்தனமாக வெட்டியுள்ளது. இந்த பயங்கர சம்பவத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் உடனடியாக பாளையங்கோட்டை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். ரிதி, ஆனால் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்குள் வருவதற்குள் மர்ம கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றது.
இந்த கொலை சம்பவம் நடந்து முதல் முதல்ல வெளியிடப்பட்ட செய்தி, ஒரு மர்ம கும்பலால் வெட்டப்பட்டாருன்னு தான் இந்த செய்தியில் சொல்கிறாங்க. அதுவும் இரு சக்கர வாகனத்தில் வேகமாக வந்து வெட்டிட்டு உடனே தப்பிச்சு போயிட்டதா சொல்கிறாங்க. அப்போ சுஜித் கொன்னாரா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுஜித்துக்கும் தொடர்பு இருக்குது. அதனால தான் சுஜித்தே நேரடியாக போய் நான் தான் கொன்னேன்னு சொல்லி சரணடைஞ்சிருக்கார். ஆனால் இதில் நமக்கு சந்தேகம் என்னென்னா, சுர்ஜித்தை பிரெயின் வாஷ் பண்ணது யார்?
அவருடைய அப்பா அம்மா இல்லைன்னு நமக்கு தெளிவாக தெரியுது. அப்போ சுர்ஜித் எப்படி பிரெயின் வாஷ் ஆக்கப்பட்டார்? மற்றும் கெவினை கொன்ற அந்த கூலிப்படைகள் யார் யார்? ஏன் அந்த கூலிப்படை பற்றி யாருமே பேச மாட்டாங்க? எல்லா ஆணவ கொலைகள்லையுமே சிசிடிவி காட்சிகள்லாம் இருந்தால் அதை உடனே வெளியே ரிலீஸ் பண்ணுவாங்க, கொலை செய்கிறத பாருங்கன்னு காட்டுவாங்க. ஏன் இன்று வரையும் கவின் கொலை செய்யப்படும் அந்த சிசிடிவி காட்சிகளை ஏன் வெளியிடலை? உண்மையில் இந்த கொலை சம்பவத்தில் சுர்ஜித்துக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கா, இல்லை இதற்கு பின்னாடி ஒரு கூலிப்படை இருக்கான்றதை நமக்கு தெரியணும்னா சிசிடிவி காட்சிகளை காவல்துறை வெளியிடணும். இப்போ இதுவரையும் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இரண்டு குடும்பங்கள் இருக்குங்க, தேவர், தேவேந்திர குல வேளாளர். இரண்டு குடும்பங்களுமே பொருளாதார ரீதியாக மேம்பட்ட குடும்பங்கள் தான். கெவினும் இந்த பெண்ணுமே சிறு வயது இளைஞர்கள் தான். இவங்களுடைய வாழ்க்கையுமே நார்மலான வாழ்க்கையாக தான் இருந்திருக்கு. கெவினும் சுர்ஜித்துமே மாமா மச்சான்னு பேசிக்கிட்டதா இவரும் சொல்கிறார். எல்லாமே சாதாரணமாக தான் இருக்குது. நமக்கு இங்கே சந்தேகம் எங்கே எழுதுனா, ஏன் இப்போ இந்த சம்பவம் நடக்கணும்? இப்போ இந்த சம்பவம் நடப்பதற்கான காரணம் என்ன? ஒரு காரணமுமே இல்லை. 8 ஆண்டுகளாக பழகிட்டு தான் இருந்திருக்காங்க. இரண்டு குடும்பங்களுக்குமே நல்லாவே தெரிய வந்திருக்கு. இது ஒன்றும் திடீர்னு தெரிஞ்ச ஒன்றும் கிடையாது. திடீர்னு தெரிஞ்சு அந்த கோவத்தில் கொன்னதெல்லாம் கிடையாது. அதுவும் இவங்க போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல, அப்படி எதுவும் கல்யாணம்லாம் பண்ணிக்கல. ஒரு சாதாரண நாளாக தான் அன்றைக்கி இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது எல்லாமே சாதாரணமாக இருக்குது. எதுக்கு இந்த கொலை நடக்கணும்? அதுவும் வந்து இது கோவத்தில் கொன்னதெல்லாம் கிடையாது, திட்டமிட்டு கொண்டிருக்காங்க. மிளகா பொடி அருவாலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னா ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்க. நம்மளுடைய யூகம் என்னதுன்னா, சுர்ஜித்தை ஏதோ ஒரு கும்பல் ட்ரிகர் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஜாதிய ரீதியாக அவரை பிரெயின் வாஷ் பண்ணி இந்த கொலை சம்பவத்தை அரங்கேற்றிருக்கு. இது ஏன் நம்ம சொல்கிறோன்னா, முன்பே சொன்னது போல தான், எப்போல்லாம் தமிழ் குடிகள் ஒன்றிணைய நினைக்கிறாங்களோ அப்பெல்லாம் இந்த ஆரிய திராவிட கூட்டம் தமிழர்களுக்குள்ள சாதிய மோதலை உண்டாக்கும். இப்போ இந்த செய்தியெல்லாம் பாருங்களேன். கும்பகோணத்தில் நடந்த நிகழ்வு. சரண்யா மோகன் இருவரும் கலப்பு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. வேறு வேறு ஜாதிகள். சரண்யா என்பவர் பறையர், மோகன் செங்குந்த முதலியார். இவங்க செஞ்சுக்கிட்ட திருமணம் பிடிக்காம சரண்யா வீட்டிலிருந்து மோகனை கொன்னுட்டாங்க. இதுவும் ஒரு ஆணவ கொலை தான். இந்த கொலையெல்லாம் பேசும் பொருளே ஆகலையே. எந்த ஒரு நியூஸ் சேனல் மீடியாஸுமே இந்த கொலையை பற்றி வெளிப்படுத்தவே இல்லை. ஆனால் இங்கே பாருங்க, இவங்க 2 பேர் 8 வருஷமாகவே பழகியிருக்காங்க. இப்போ கல்யாணமும் கூட பண்ணிக்கல. திருமணமே ஆகாத போது இந்த பையனை கொன்றிருக்காங்க. இந்த கொலையை இந்த மீடியாஸ் மிகவும் பூதாகரப்படுத்தி காட்டுது. ஏன் இப்படி செய்யணும்? எப்பயுமே தேவரும் தேவேந்திர குல வேளாளரும் ஒன்று சேர்ந்துடவே கூடாது. இந்த 2 சாதிகளுக்குள்ளேயும் சண்டை இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை ஊதி பெருசாக்குறது தான் இந்த செய்தி சேனல்களுடைய வேலை. தெலுங்கு சாதிகள் ஆணவ கொலை செஞ்சதா ஏதாச்சும் ஒரு செய்தி பார்த்துருக்கீங்களா? இத்தனை ஆண்டுகளில் தெலுங்கு சாதிகள் ஆணவ கொலையை செஞ்சது இல்லையா?
ஏன் அந்த செய்திகள்லாம் நியூஸில் வரவே இல்லை? இந்த சம்பவத்தை அரங்கேற்றியதும் இந்த ஆரியமும் திராவிடமும் தான். ஏன்னா ஏற்கனவே இந்த தெலுங்கு பிரச்சனையில் தமிழ் குடிகள் ஒன்றிணைய ஆரம்பித்தோம். அதையும் தாண்டி ஐந்தாம் தமிழர் சங்கம் மிக முக்கியமான முன்னெடுப்பு எடுத்திருக்கோம், தமிழ் குடிகளின் ஒற்றுமை. அதனின் முதற்கட்டமாக ஒரு மிகப்பெரிய தீர்மானமும் போட்டோம். தமிழர்கள் இனிமே நம்மளுடைய சாதி பேரை போட போகிறோம். அஃபிஷியலாக கெசட்டில் மாற்றுறதுக்கே தீர்மானம் போட்டோம். எந்த ஒரு கட்சிகளுமே முன்னெடுக்க தயங்குற ஒன்று இந்த தமிழ் குடிகளின் ஒற்றுமை. இதை ஐந்தாம் தமிழர் சங்கம் நம்ம முன்னெடுத்தோம். 2 வாரங்களுக்கு முன்பே மக்களிடம் அறிவித்தோம். நம்மளுடைய அறிவிப்பு மக்களுக்கு போய் சேருதோ இல்லையோ, நம்மளுடைய எதிரிகள் நம்மளை ரொம்பவே கூர்மையாக கவனிச்சிட்டு இருக்காங்க. நாம் தமிழ் குடிகளை ஒன்றிணைத்த அதே நாள்தான், அதே நேரம்தான் கவின் படுகொலை செய்யப்பட்டார். தமிழர்கள் ஒன்றிணைறது நம்மளுடைய எதிரிகளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எக்காரணத்தை கொண்டும் தமிழ் குடிகள் ஒன்றிணைஞ்சிடவே கூடாது. அதுக்காக என்ன செய்வாங்கன்னா பொய்யான சாதிய மோதல்களை உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த கொலையும் கூட. இந்த பேருண்மை இதில் சம்பந்தப்பட்ட யாருக்கும் தெரியாது. இறந்து போன கவினுக்கும் தெரியாது, அவருடைய காதலிக்கும் தெரியாது, கவினுடைய பெற்றோர்களுக்கும் தெரியாது, காதலியின் பெற்றோர்களுக்கும் தெரியாது. இன்னும் ஏன் கவினை கொன்ற சுர்ஜித்துக்குமே இந்த உண்மை தெரியாது. அது எப்படிப்பா உண்மையே தெரியாமல் இப்படி பண்ண முடியும்? சுர்ஜித் என்ன அவ்வளோ முட்டாளா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே நடந்திருக்கிறது சைக்காலஜிக்கலான பிரெயின் வாஷ்.
பொட்டன்ஷியல் கில்லர்ஸ் அவங்க எப்படி சூஸ் பண்ணாங்கன்றதுக்கான ரிஷி மூல மந்திரம் சைக்கலாஜிக்கல் ப்ரொஃபைலிங்.
உன்னை நம்ம சங்கத்து கூட்டத்தில் பார்த்துருக்கேனே. ஒரு காலத்தில் இந்த நிலைமை நம்மளது தான். நாம கட்டியாண்ட இடம் இன்னைக்கு நீங்கள் கூலி வேலை செஞ்சுட்டு கிடக்க. ஒரு காலத்தில் நாமெல்லாம் எப்படி இருந்தவங்க தெரியுமா? முகலாய மன்னர்களை எதிர்த்து நின்னதே நாம தான். விஜயநகர சக்கரவர்த்தி படையெடுத்து வந்தப்ப சுருள்வாள் எடுத்து எதிர்த்து நின்று சண்டை போட்டது நம்ம கைதான். நம்ம தாத்தா சுருள்வாள் எடுத்து ஒரு வீசி வீசினா 30 தலை பக்க பக்கமே பாத்துக்கையே. நம்ம சாதிக்கார பொண்ணுங்களை நாடக காதல் பண்ணி புள்ளைய கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்கயா. இதெல்லாம் கேட்க யாருமே இல்லை.
அவங்க எல்லாம் சங்கத்து பொண்ணுண்ணே, சங்கத்து பொண்ணுண்ணே.
பெத்தவங்க பரம்பரை மனம் போச்சுன்னு கதறாங்க. இவளுகளை வெட்டி போடாம விட்டதுக்கு இப்ப அவனுக்கு பிள்ளைகளை வயிற்றுல ரொப்பிட்டு தெரியாளுங்க. ஒருத்தி நடு தெருவில் வச்சு வகுந்தாதான் இனி எவளும் அவனுக்கு கூட பயப்படுவாளுங்க. அதான் வீரம். நம்ம சாதிக்கணும் ஒரு திமிர் இருக்குல்ல.
சைக்கலாஜிக்கல் ப்ரொஃபைலிங்கிறது மனிதர்களை உளவியல் ரீதியாக வகைப்படுத்துறது. இன்றைக்கி நம்ம யார், என்ன நினைக்கிறோம், என்ன செஞ்சிட்ருக்கோம், நம்ம மனநலம் என்ன அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நம்ம வெளிப்படுத்துகிற இடம் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் இந்த மாதிரி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் தான். ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவரை கொல்லணும்னு அசைன்மெண்ட் வந்தால் சோஷியல் மீடியாவில் ஜாதி சம்மந்தமாக போஸ்ட் போகிற ஆட்களை லிஸ்ட் பண்ணுவாங்க.
அதில் அவங்க பேராமீட்டரில் வர ஆட்களை சைக்கலாஜிக்கலாக ப்ரொஃபைல் பண்ணுவாங்க. அவங்க சூஸ் பண்ணுற ஆட்களுக்கு போதை பழக்கம் இருந்தால் அது இவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். வெறுப்பை ஏற்றி அவனை டார்கெட் நோக்கி புஷ் பண்ணுவாங்க. சரியான நேரத்தில் போதையின் மூலமாக வெறுப்பை இன்னும் இன்டென்சிஃபை பண்ணி சைக்கலாஜிக்கலாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவனை கொலை நோக்கி தள்ளுவாங்க.
Prabhu seems to be the right guy.
Perfect. உடனே வேலையை தொடங்குங்க.
இப்படி தான் இந்த ஆளும் வர்க்கம் காலங்காலமாக அவங்களுடைய திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க. நாம் செய்ய வேண்டியது என்னதுன்னா, இந்த விழயத்தை முடிஞ்ச அளவு தமிழர்களுக்குள்ளே பரப்புங்க. முக்கியமாக கவினுடைய குடும்பத்துக்கும் பரப்பணும். சுர்ஜித்துடைய குடும்பமே இந்த விழயத்தை பார்க்கணும். அதுவும் முக்கியமாக சுர்ஜித் இந்த விழயத்தை பார்த்தாருன்னா, சுர்ஜித் நினச்சா நிச்சயமாக அவரை தூண்டி விட்டது யாருன்றது அவரால் கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லை, நமக்கு இன்னும் நேரம் கிடையாது. தமிழர்கள் நாம், தமிழ் தேசியவாதிகள் நாம், தமிழ் குடிகளின் ஒற்றுமைக்காக பல முன்னெடுப்புகளை இன்னும் எடுக்க ஆரம்பிக்கணும், விரைந்து எடுக்கணும். அதுவும் முக்கியமாக தென்பகுதியில் தேவர் தேவேந்திரர் ஒற்றுமைக்காக மிகப்பெரிய திட்டத்தையும் நம்ம வகுக்கணும். தமிழர்கள் நாம் ஒன்றிணைஞ்சாலே போதும், நம் எதிரிகளை சுலபமாக வீழ்த்த முடியும். அதனால் ஐந்தாம் தமிழர் சங்கம் இன்னும் விரைவாக செயல்பட போகிறோம். தமிழ் குடிகளின் ஒற்றுமைக்காக ஐந்தாம் தமிழர் சங்கத்துடன் கைகோர்க்க விரும்புவோர் நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுக்களில் இணைங்க. எதுவும் சந்தேகம்னா இந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ் குடிகளின் ஒற்றுமையே தமிழர்களின் வெற்றி. மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.